வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம்.
யாழ்ப்பாண காதல் கதை களத்திற்கு இசைஞானி இளையராஜா அமைக்கும் இசை அந்தோணி ஈழத்தமிழ் முழுநீள திரைப்படம்.
ஈழத்தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முறையாக இசை ஞானி இளையராஜாவின் இசையில் ஓசை பிலிம்ஸ் வழங்கும் அந்தோனி முழு நீள திரைப்படம் விரைவில் திரைக்கு வர இருப்பதாக திரைப்பட குழு அறிவித்துள்ளது. ஓசை பிலிம்ஸ் திரைப்பட நிறுவனத்தின் தயாரிப்பில் நாயகனாக கயல் வின்சன் மற்றும் நாயகியாக காதலிக்க நேரமில்லை பானு ஆகியோருடன் பெரும்பான்மையான ஈழத் திரை கலைஞர்களும் பிரபல இந்திய கலைஞர்களும் இணைந்து நடிக்கும் அந்தோனி என்கின்ற புதிய திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைப்பது tamil திரை ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்தோனி திரைப்படமானது இலங்கை யாழ்ப்பாணத்தில் கடந்த மே மாதம் 3ஆம் திகதி பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு 45 நாட்களுக்கு மேலாக இரவு பகல் தொடர்ச்சியான படப்பிடிப்புகள் நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கின்றன. திரைப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் ஈழத்தமிழ் சினிமாவுக்கு இசை ஞானி இளையராஜா இசை வழங்க வேண்டும் என்று அவரை கடந்த மாதம் அணுகிய வேளை கதையை கேட்டதும் எந்தவித மறுப்புமின்றி ஒத்துக்கொண்டுள்ள அதேவேளை இசையமைப்பு வேலைகள் 2 நாட்களில் ஆரம்பமாகி தற்பொழுது இறுதி நிலைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தின் ஒரு காதல் கதை களத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைப்பதும் ஈழ திரைப்படத்திற்கு இசையமைப்பதும் இதுவே வரலாற்றில் முதல் தடவையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடுகளில் பல கோடி tamil மக்களின் பார்வைக்காக காத்திருக்கும் அந்தோனி திரைப்படத்தை சுகிர்தன் கிறிஸ்துராசா மற்றும் ஜெனோஷன் ராஜேஸ்வர் ஆகிய இரு இளம் கலைஞர்கள் இணைந்து இயக்குகின்றனர். இதன் இணை இயக்குநராக கலை வளரி சக ரமணா இருப்பதோடு இந்த திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களாக ஓசை பிலிம்ஸ் நிறுவனர் கலை வளரி சக ரமணா மற்றும் சுகந்தினி ரமணதாஸ் அவர்கள் தயாரிக்கின்றனர். இணை தயாரிப்பாளர்களாக விஜயன் பாலசிங்கம், கிறிஸ்துராஜா ஆகியோரும் இணைந்து கொண்டிருப்பதோடு குறிஞ்சி கிரியேஷன் லைன் புரொடக்ஷன் செய்கின்றது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.